நாம ஓட்டு போட்டு தானே அவன் ஆட்சிக்கு வரான். அதுக்கு மட்டும் நமக்கு உரிமை இருக்கு. அவன் அநியாயம் பண்ணா அவனை டிஸ்மிஸ் பண்றதுக்கு நமக்கு உரிமை இல்லையா?
இல்லை சார், என்னோட தொகுதி வந்து டி நகர். 2034 நான் தான் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா.
சிறப்பு.
2013 நான் தான் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் tamilnadu. மாலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ், வாழ்க பாரத் இந்தியா. நான் ஒரு என் பெயர் பாசிட்டிவ் சக்சஸ் சுந்தர் அலை சுந்தரவடிவேல். நான் ஒரு சாதனையாளர், நான் ஒரு நல்ல ஆத்மா, நான் சாதிக்க பிறந்தவன், நான் அபூர்வமானவன். நம்முடைய நாடு பாரத் இந்தியா 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாடுகள். பெருமைப்படணும் முதல்ல.
பரபரப்பாக பிரச்சாரம் பண்ணி கொண்டு இருக்கிற அந்த நேரத்தில் எல்லாருக்குமே தெரியும், வர ஏப்ரல் 19 வந்து ஒரு எலெக்ஷன் நடக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து டி நகரில் ரங்கநாதன் தெருவில் வந்து ஒரு வியக்கத்தக்க ஒரு மனுஷனை வந்து நான் சந்திக்கிறேன். இங்கே பாருங்கள், இவர் பேர் வந்து சக்ஸஸ் சுந்தர் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாரு. தான் உடம்பு முழுக்க ஹெல்மெட்டு ஸோ உள்ளே போட்டுக்காரு பாருங்கள். அந்த ட்ரெஸ்ஸு முழுக்க வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி அவர் என்ன பண்ண போகிறார், என்ன செய்ய போகிறாருன்ற விஷயத்த உடல் முழுக்க வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணுறாரு. ஒவ்வொரு கடையாக ஏறி போயும் பிரச்சாரம் பண்ணுறாரு. நான் வந்து சுயேட்சை வேட்பாளராக நான் வந்து தனித்து போட்டிடுறேன், எனக்கு ஓட்டு போடுங்க, டி நகர் தொகுதியில் நான் நிற்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு வந்து பண்ணுறாரு. பார்க்கவே பயங்கர வியப்பாகவும் இருந்தது. அப்புறம் சரி இவர் என்ன தான் சொல்கிறாரு அப்படின்றத கேட்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட பேச்சு கொடுத்தேன். எனக்கு இதை பார்த்த உடனே ஜோக்கர் படத்தில் அவர் பண்ணுவார் இல்லையா, ஸோ அதில் வந்து ஒரு ஆகச்சிறந்த மிகச்சிறந்த கருத்துக்கள்லாம் உள்ளே இருக்கும். எனக்கு இவரை பார்த்த உடனே எனக்கு டப்புன்னு ஒரு அவர் தான் மன்னர் மன்னனா, சாரி மன்னர் மன்னன் தான் ஞாபகம் வந்தார். சரி அவர்கிட்ட ஒரு பேச்சு கொடுத்தோம், அவர் என்ன சொல்கிறான்னு பாருங்கள். ஸோ இவரை பற்றின கருத்துக்கள் வந்து உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் கமெண்டில் வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஸோ எனக்கு இவர் யார், என்ன பண்ணுறாரு, இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாருலாம் எனக்கு தெரியும். அங்கே லைவாக அவரை பார்த்தேன். ஸோ உங்களுக்கு வந்து எடுத்து போடணுன்ற ஒரு எண்ணம் இருந்தது. என்ன என்ன ஆ
நீங்கள் தனியாக எடுங்க. என்னோட கட்சி வச்சுருக்கேன், அதான் கட்சியெல்லாம் இருக்குது.
ஆ
Professional party of India.
ஆ உங்களை பற்றி சொல்லுங்கள்.
எடுங்க, எல்லாம் தமிழாக போட்டிருக்கேன்.
இல்லை உங்களை பற்றி சொல்லுங்கன்ற, என்ன பண்ணுறீங்க?
ரெக்கார்ட் பண்ணுறீங்களா?
ஆ வீடியோ ரெக்கார்ட் இருக்கு.
மாலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ், வாழ்க பாரத் இந்தியா. நான் ஒரு என் பெயர் பாசிட்டிவ் சக்சஸ் சுந்தர் அலை சுந்தரவடிவேல். நான் ஒரு சாதனையாளர், நான் ஒரு நல்ல ஆத்மா, நான் சாதிக்க பிறந்தவன், நான் அபூர்வமானவன். நம்முடைய நாடு பாரத் இந்தியா 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாடுகள். பெருமைப்படணும் முதல்ல. நான் பெருமைப்படும், நீங்கள் பெருமைப்படணும்.
ம்
160 கோடிக்கு பெருமைப்பட வேண்டும். அமெரிக்கா வந்து 1000 ஆண்டுகள், நம்ம ஆண்ட பிரிட்டிஷர்ஸ் வந்து 1200 ஆண்டுகள்.
ஒழுங்கான டெமோக்ராட்டிக் இருக்குது யூஎஸில் இருக்குது. பிரசிடென்ட்டு அவன் டைரெக்டாக பிரசிடென்ட் பண்ணுறாங்க.
ம், ம்.
நம்ம வந்து ஆட்சி செய்தார்கள். யூகே யுனைடெட் நேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறோம், வெஸ்ட் மினிஸ்டர்ஸ். என்ன எம்பியை செலக்ட் பண்ணிங்கன்னா நான் எல்லாம் எம்பி ஆகி பிரைம் மினிஸ்டரை செலக்ட் பண்ணுவேன். மோடி தான் செலக்ட் பண்ணுவேன், அவர் தான் வருவார். நீங்கள் கூட பிரைம் மினிஸ்டர், உங்கள் பேர் என்னண்ணே?
ரூபன்.
ரூபன் கூட பிரைம் மினிஸ்டர் ஆகிடலாம்.
ம்.
272 எம்பி இருக்கணும், உங்கள் கட்சி இருக்கணும் சப்போர்ட் பண்ணி. இப்போ என் கட்சி வச்சுருக்கேன், எம்பி இருக்கணும்.
ம்.
எம்பி இருந்தால் எனக்கு 350 பேர் எனக்கு வந்தால் நான் தான் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா. 2034 நான் தான் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா.
சிறப்பு.
2013 வந்தால் நான் தான் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் tamilnadu. அப்போ 234 எம்எல்ஏ வந்து என்னை செலக்ட் பண்ணோம். இதுதான் வெரி சிம்பிள்.
வாழ்த்துக்கள் ஐயா. கண்டிப்பா. ம்.
நம்மளை வந்து ஓட்டு போடுவது நம்ம கடமை.
ம்.
எல்லாரும் ஓட்டு போடுங்க.
ம்.
என்ன சொல்லுவீங்க? அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, பிஜேபி சரியில்லை, காங்கிரஸ் சரியில்லை, கம்யூனிஸ்ட் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, வைகோ சரியில்லை, அவன் சரியில்லை, யாரும் சரியில்லைன்னா நோட்டாக ஓட்டு போடுங்க. சென்னை இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ஆ.
எலெக்ஷன் கமிஷன் கோடி கோடியாக கொடுத்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
சவுத் சென்னை பணக்கார கான்ஸ்டுவன்சி இந்தியாவிலேயே. ஒரு குடிசை கூட கிடையாது.
ஆ.
எல்லாருமே மினிமம் 10ஆம் கிளாஸ் படித்தவங்க. 10ஆம் கிளாஸ் படிச்ச அவங்க கூட படிக்கலைன்னா கூட அவங்க பசங்க பிஇ படித்தவங்க. இங்கே வியாபாரி அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க பணக்கார கான்ஸ்டுவன்சி, கோடி கோடியாக பணக்காரது. டி நகரில் மட்டும் 5 லட்சம் பேர் வராங்க ஒரு நாளைக்கு.
ம்.
5 லட்சம் பேர் ஃபெஸ்டிவல் டைமில், சாதாரண டைமில் 3 லட்சம் பேர் வருகிறார்கள்.
ம். ம், ம்.
தயவு செய்து உங்கள் ஓட்டை பேஸ் பண்ணாதீங்க. எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் ரொம்ப சிம்பிள், எல்லாம் கம்ப்யூட்டரு முதல்ல போய் செக் பண்ணிங்க. ராம்ஜித் முனானி கூட பெரியவா, அவர் அட்வொகேட், ஒரு கோடி ஒரு மணி நேரத்துக்கு 1 கோடி வாங்குறவர். அவர் கூட அன்றைக்கி போய் பார்த்தா கிடைக்காது. முன்னாடி உங்கள் பேரில் இருக்கா, லிஸ்ட்டில் இருக்கான்னு பார்க்கணும்.
ஓகே.
லிஸ்ட்டில் இருக்கணும். ஓட்டர் ஐடி வாங்கி எல்லாம் 50 ரூபா கொடுத்தா ஓட்டர் ஐடி கொடுத்துருவான்.
சரிங்க.
லிஸ்ட்டில் இருக்கணும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். எல்லாமே கம்ப்யூட்டர் மாற்றிக்கிட்டு ஓட்டு போடுறது கொடுமை. எத்தனை இப்போ பாகிஸ்தானில் போய் ஓட்டு போட முடியுமா? பங்களாதேஷில் கிடையாது, பிலிப்பைன்ஸ், சைனாவில் போய் ஓட்டு போட முடியுமா? நம்மளுக்கு எவ்வளோ பாருங்க. இது பின்னாடி பாருங்க, சுதந்திர போராட்ட வீரர்கள் கஷ்டப்பட்டு ரத்தத்தை சிந்தி குடும்பத்தெல்லாம் தியாகம் பண்ணி சுபாஷ் சந்திர போஸ் தியாகம் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை நமக்கு வந்து அனுபவிக்கிறோம். அதோட அருமை நமக்கு தெரியல. எவ்வளோ நம்ம தாத்தா தானே வாங்கி கொடுத்தாரு, நமக்கு என்ன தெரியும்?
ம், ம், ம்.
தாத்தா சொத்து பேரன் ஒழுங்கா வச்சுக்கிறானா, அது மாதிரி தான் இதுவும். நம்மளோட சுதந்திரம் நம்ம தான் வச்சுக்கணும். என்னோட உறுதி, சவுத் சென்னை மினி சிங்கப்பூர் ஆக்குவேன், மினி கோலாலம்பூர் ஆக்குவேன், மினி லண்டன் ஆக்குவேன், மினி நியூயார்க் ஆக்குவேன்.
ம்.
எப்படி நான் மட்டும் ஆக்க முடியாது.
எல்லாம்
இந்த மக்கள்லாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் சவுத் சென்னை மக்கள் தான். இவங்கெல்லாம் கலெக்ஷன் வாங்குவேன். சென்னை கார்பரேஷன், ஸ்டேட் கவர்மெண்ட், ஸ்டாலினை போய் காலைல விழுந்துருவாங்க. அண்ணா தலைவா, அண்ணா நீங்கள் தான் எனக்கு காசு கொடுக்கணும் சவுத் சென்னை டெவலப் பண்ணுறதுக்கு. என்ன சார் நமக்கு ஈகோ, என்ன திமிரு, என்ன ஆணவம்?
ம்.
எல்லா கவுன்சிலருக்கு வாங்கப்பா தலைவர், என் கட்சி சவுத் சென்னை, சவுத் சென்னை 6 எம்எல்ஏ இருக்காங்க. அவங்க போய் காலில் விழுந்து கையில் விழுந்து பிரதம மந்திரி காலில் விழுந்துருவேன், எம்எல்ஏ காலில் விழுந்துருவேன். வாங்க நம்மெல்லாம் வந்து செய்யலாம், மக்களுக்கு ஏதாவது செய்யணும். இதை வந்து கார் இங்கே வந்து எப்படி இருக்குது பாருங்க.
ஓகே.
அதை டி நகர், என்டையர் டி நகரும் என்டையர் வெஸ்ட் பெங்காலும் ஷாப்பிங் ஜோன் ஆக்கிடுவேன்.
எம் Okay, okay.
Only battery car தான், எல்லா காரும் தூக்கி போட்டு விட்ருவோம். இங்கே எல்லாமே கமர்ஷியல் தான் ஆகும், ஆஃபீஸஸ் ஷாப்பிங் தான், வேறு எதுவும் கிடையாது.
சுத்தமாக இருக்கணும். ஒரு எமர்ஜென்சி கூட இங்கே இது கிடையாது. ஃபயர் ஃபைட்டிங் இருக்கணும். ஏதாவது தீ வந்தால் கூட, எத்தனை வாட்டி இங்கே தீ வந்திருக்கு சரவணா ஸ்டோர்ஸ்லாம். தீ வந்தால் கூட எல்லா கடையிலும் தீ இருக்கணும், தீ ஃபைட்டிங் இருக்கணும், லஞ்சம் வாங்கக்கூடாது, எல்லாமே வச்சுருக்கணும். மக்கள் சந்தோஷமாக இருக்கணும். இங்கே கிளினிக் இருக்கணும்.
டி நகரில் மட்டும் தான் பண்ணுறீங்களா, இல்லை உங்களுக்கு வந்து கிடைக்கிற க்ரௌடான பகுதி எல்லாத்துக்கும் போய்ட்டு?
சார், இல்லை சார், என்னோடய தொகுதி வந்து T Nagar,
ஆ
Ashok Nagar, T Nagar, West Mambalam, Vadapalani, up to MPOC சிலை வரைக்கும் டி நகர் தொகுதி வருது.
ஆ ஆ ம் ம்
அப்புறமா அடையார் தொகுதி வருது, மயிலாப்பூர் தொகுதி வருது.
ம் ம்
3 தொகுதி, 6 தொகுதி மொத்தம்.
6 தொகுதி.
ஆமாம்.